கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினத்தில் வீடுகள் மற்றும் எந்த ஒரு அரசின் சலுகைகள் இன்றி மேம்பாலங்களில் அடியில் வசிக்கும் இருளர் பழங்குடி மக்களுக்கு தொகுப்பு வீடுகள் வழங்கிட வேண்டி மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனுக்களை கொடுத்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அடுத்த பல ஆண்டுகளாக மேம்பாலம் அரசு புறம்போக்கு நிலத்தில் குடிசை போட்டு வசித்து வந்த இருளர் பழங்குடி இனத்தை சேர்ந்த பத்துக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள உயர்மட்ட மேம்பாலங்களில் தஞ்சமடைந்து பிளாஸ்டிக் குப்பை போன்றவர்களை சேகரித்து பிழைத்து வருகின்றனர். இவர்களுக்கு வாக்காளர் அடையாள அட்டையோ குடும்ப அட்டையோ எதுவும் இல்லாததால் அரசின் நலத்திட்டங்கள் கிடைப்பதில்லை. பெரும் சிக்கல் ஏற்பட்டதால் மிகவும் வறுமை கோட்டிற்கு கீழ் இவர்களின் வாழ்க்கை இருப்பதால் இவர்களின் வாழ்வாதாரத்தினை மேம்படுத்தும் நோக்கத்தில் சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்கத்தின் மாவட்ட தலைவர் மஹபூப் பாஷா எந்த ஒரு அடிப்படை வசதியின்றி மேம்பாலங்களின் அடியில் வசிக்கும் இருளர் பழங்குடி இன மக்களுக்கு அரசின் நலத்திட்டங்கள் மற்றும் அவர்கள் நிரந்தரமாக குடியிருக்க வீடு கேட்டு பாதிக்கப்பட்டுள்ள மக்களுடன் மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு அவர்களை சந்தித்து கோரிக்கை மனுவினை கொடுத்தனர். மேலும் தங்களின் குழந்தைகள் யாரும் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்ல சாதி சான்றிதழ் தடையாக உள்ளது. எனவே எங்களுக்கும் குடியிருக்க வீடு, குடும்பம் அட்டை, வாக்காளர் அட்டை, அடையாள அட்டைகளும் மற்றும் சாதி சான்றிதழ்களும் வழங்க எங்களையும் வாழ வைக்க வேண்டும் என குறிப்பிட்டனர். இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் இந்த இருளர் பழங்குடி மக்களுக்கு தேவையான உதவிகள் கிடைத்திட உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டதால் அவர்கள் மகிழ்ச்சியுடன் சென்றனர். அப்போது மாவட்ட தலைவி சசிகலா, மாவட்ட துணைத் த தலைவி மஞ்சு, நகர தலைவர் மனோமணி ஆகியோர் உடனிருந்தனர்.
பேர் மஹபூப் பாஷா, சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்க மாவட்ட தலைவர்.
చుట్టాల ఏమంటే దీని పని కావాలి
இப்போ இங்கே பா இங்கே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில் ராயக்கோட்டை மேம்பாலத்தில் இருளர் இன மக்கள் இவங்க வந்து ஒரு பத்து குடும்பம் வந்து குடியிருக்கிறாங்க.
మాకు పోరేది లైసెన్స్ క్యాన్సిల్ చేసేకి అడగనే కలగా పడి
இவங்களுடைய சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா காவேரிப்பட்டினம் தேர்பட்டி. இவங்களுக்கு எந்த ஒரு ஆதாயம் இல்லாமல், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா Aadhaar card, ration card, voter I D card, இருப்பிட ஒரு இடம் இல்லை.
వాళ్ళ సాధారణ తక్కువ చెందేదానికి
மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சியாளர் அவர்கள் வந்து இவருக்கு வந்து இருக்கிறதுக்கு ஒரு இடம் கொடுத்து, மற்றபடி எல்லாமே வந்து இவங்களுக்கு வந்து ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு வழங்கணும்.
ఇదేదా ఈ
ஏன்னா அந்த ரேஷன் கார்டு இருக்கு இல்லாதனால அவங்க வந்து சாப்பாடுக்கே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது இருந்தால் மட்டும் இப்போ ரேஷன் கார்டு இருந்துச்சுன்னா அவங்க வந்து வாங்கி சாப்பாடு அரிசி பருப்பு வாங்கி செஞ்சுருப்பாங்க. இப்போ இல்லாதனால வந்து அவங்க பிளாஸ்டிக் பொறுக்கிறதும் கூலி வேலைக்கு போகிறதும் அந்த மாதிரி அதே போல போயிருது. இப்போ எந்த ஒரு ஆதாரம் இல்லாமல் வந்து அந்த மேம்பாலத்தில் குடியிருக்கிறாங்க. அதனால் தயவுசெய்து வந்து இவங்க மேல நடவடிக்கை எடுத்து, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பசங்க வந்து ஸ்கூல் ப பள்ளிக்கூட பசங்களாம் இருக்கிறாங்க. அந்த பச பள்ளிக்கூட பசங்களுக்கு ஜாதி சான்று இல்லாமல் வந்து பள்ளிக்கூடத்தில் சேர்த்த மாட்டேன்றாங்க. இதனால் நடவடிக்கை எடுத்து இந்த பசங்களை பள்ளிக்கூடத்தை சேர்த்தணும். அதே போல் இவங்களுக்கு வந்து ஒரு வாழ்வாதாரம் எல்லாம் அனைத்து ஒரு இதை வந்து வழங்கணும். அதே போல் வந்து இருப்பிடத்துக்கு ஒரு இடம் வந்து இவங்க வந்து வழங்கணும்னு மாவட்ட ஆட்சியாளர் இன்னைக்கு வந்து மனு கொடுக்க வந்துக்கிறோம்.
ఈ అకౌంట్ వచ్చే అమౌంట్ వీళ్ళగా ఉంటే ప్రాబ్లం.
நன்றி, வணக்கம்.